THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இன்றைய நிகழ்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, திரை விமர்சனம் பகுதியில் தக் லைஃப் அப்படிங்கிற படத்தை பற்றி தான் நாம் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். தக் லைஃப் கமல்ஹாசன் நடித்து வெளிவந்திருக்கிற படம். இந்த படத்தில் வந்து மணிரத்னம் அவர்கள் கதை திரைக்கதை வசனம் எழுதியிருக்காங்க, டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. AR Rahman அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. கமலஹாசனும் மணிரத்னமும் சேர்ந்து தான் திரைக்கதையை உருவாக்கியிருக்கிறாங்க. கமலஹாசனின் ராஜ்கமல் இன்டர்நேஷனல் நிறுவனமும் மணிரத்னத்தினுடைய மெட்ராஸ் என்டர்டெயின் நிறுவனமும் சேர்ந்து தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துல நடிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் இருக்கிறாங்க. கமலஹாசன் கூட சிலம்பரசன், அப்புறம் நாசர், அப்புறம் அசோக் செல்வன், இவங்களுக்கு இடையில அப்புறம் த்ரிஷா, அபிராமி, ஐஸ்வர்யா லட்சுமி, இப்படி ஏகப்பட்ட நட்சத்திரங்கள், இன்னும் பல நட்சத்திரங்கள் இந்த படம் வச்சிருக்கிறாங்க. இந்த படம் முழுக்க நீங்க பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சீனா படத்தை பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் தான் ஏற்படுது. ஏன்னா காட்சி அமைப்புகளும் ஆடை வடிவமைப்புகளும் ஹேர் ஸ்டைல்ஸு எல்லாத்தையும் பார்க்க பார்க்க எப்படி இருக்குனாக்கா ஒரு சீனா படத்தை பார்க்குற மாதிரி தான், சைனா படத்தை பார்க்குற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஏற்படுது. ஏன்னா அப்படிதான் எல்லாமே உருவாக்கி இருக்கிற மாதிரியே தோணுது. அது மட்டும் இல்லை, இந்த படத்துல வந்து கதைக்களம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, கமலஹாசனுடைய அறியாத வயசுல கல்யாணம் ஆகாதப்ப அவர் ஒரு கும்பலாக இருக்கா, அவரெல்லாம் ஒரு டான் மாதிரி இருக்காங்க. அப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அவங்கள சாவடிக்கிறதுக்காக வருது. அப்போ வந்து ஒரு அவங்க கிட்ட இருந்து திசையை திருப்புறதுக்காக அந்த ஏரியாவில் பேப்பர் போடுற ஒருத்தனை சாகடிச்சிடுறாங்க. அது கமல் தான் சாகடிச்சார் சொல்லிட்டு அந்த பேப்பர் போடுற பையன் கிட்ட சொல்லி வச்சுருவாங்க. அந்த பையன் என்ன சொல்லுவான், நீங்கள் போலீஸுன்னு வந்துட்டாங்கன்னு நினச்சி சுட்டீங்க அப்படின்னுவான். அந்த பையன் தான் சிலம்பரசன். சரி நீ அப்படியே நினச்சிக்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை வளர்க்குறேன், என் தங்கச்சியை காணும். அவருடைய தங்கச்சி வந்து அந்த இதில் காணாமல் போயிட்டு இந்த போராட்டத்தில். தங்கச்சியை கண்டுபிடிச்சி உங்ககிட்ட ஒப்படைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு இப்படி சொல்லிட்டு வளர்ந்துங்க. சிலம்பரசன் வளர்ந்துடுறா. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி தான் வளர்றாங்க. அப்பா புள்ள மாதிரி இல்லை, அண்ணன் தம்பி மாதிரி தான் வளர்றாங்க. நாசர் பெரிய அண்ணன், அவருக்கு அடுத்து சின்னவர் கமலஹாசன், அதுக்கு அடுத்தபடியா சிலம்பரசன். இவங்க மூணு பேரும் வளர்ந்துருக்காங்க. அவங்க ஒரு பெரிய டான் மாதிரி இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆப்போசிட்ல இன்னொரு டான் இருக்கு. இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு.
இப்படி இருக்கும்போது இந்த கமலஹாசனுடைய டீம்ல இருக்கவங்களே ஈகோ அதிகமாக இருப்பாங்க. உள்ள இருக்கிறவங்கெல்லாம் நாசர் வந்து அண்ணனா இருக்காரு, நாம தான் இவனை தம்பி இங்கே கொண்டு வந்தோம், கடைசியில் நம்மளை விட பெரிய ஆள் ஆயிட்டாரு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு தம்பி மேல ஒரு ஈகோ ஏற்படும். அப்புறம் சிலம்பரசன் சின்ன பையனா கூட்டின்னு வந்த கமலஹாசனே அவன் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவனை வந்து இவர் வந்து ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால நம்முடைய எல்லா பொறுப்புகளையும் சிலம்பரசன் ஒப்படைப்பாரு. இதனாலே நாசருக்கு கமல் மேல கோபம் வரும். இவங்களுக்குள்ள அந்த ஈகோவில் கமலை கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணுவாங்க. முடிவு பண்றதுக்கு சிலம்பரசன் வச்சு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணுவாங்க. சிலம்பரசன் கிட்ட உங்க அப்பாவை வேணும்னே தான் கமல் சின்ன வயசு கொன்னுட்டாரு, உங்க அப்பாவை கொன்னுட்டு பிராயச்சித்தமும் பிடிக்காது வச்சிருக்காருல, உன்னையும் ஒரு நாளைக்கு கொண்டுவாப்புல அப்படின்னு போட்டு கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதை நம்பி அவரும் அந்த இறங்குறாரு. கமலஹாசனை ஒரு பனிபடர்ந்த பிரதேசத்துக்கு கூட்டு போறாங்க. காஷ்மீர்ல ஒரு இடத்துக்கு கூட்டு போறாங்க. கூட்டு போய் அங்கே வச்சு அவரை சாவடிச்சுட்டு எல்லாம் ரிட்டர்ன் ஆயிடுறாங்க. கமலஹாசனுடைய இடத்த சிலம்பரசன் பிடிச்சிடுறாரு. பனிபடர்ந்த இடத்துல சாகடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அதில் பாதாளத்தை தூக்கி போட்டு வந்த கமலஹாசன் அந்த பனிகளுக்கு நடுப்புல இருந்து அதுல இருந்து பொழைச்சி வெளியே வந்துடுறாரு. அவர் ஒரு சீன வைத்தியர்கள் காப்பாற்றி அவருக்கு நல்ல ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அங்கேருந்து வந்தவர் இவங்க எல்லாம் யார் யார் என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கின்னு எல்லாரையும் பழி வாங்குறதுக்காக முயற்சி பண்றாரு. அதுல அவர் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் கதைக்களம். இந்த கமலஹாசனுடைய மனைவியா அபிராமி நடிச்சிருப்பாங்க. இவர் எவ்வளவுதான் வெளியில ரவுடித்தனம் பண்ணிட்டு இருந்தாலும் கொலை குற்றங்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தாலும் அபிராமி கிட்ட சரண்டர் ஆயிடுவார். அபிராமி தான் தன்னுடைய வாழ்க்கை எல்லாமே அப்படிங்கிற மாதிரி அவங்க கூட இருப்பாரு. ஆனா அந்த அம்மா இவர் வந்து தப்பு செஞ்சுட்டு வந்து அடிக்கடி கண்டிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படியான ஒரு சூழ்நிலை. இந்த தங்கச்சியை மீட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னவர் போய் தேடும்போது த்ரிஷாவை கொண்டு வர்றாரு. ஆனா த்ரிஷா வந்து சிலம்பரசனோட தங்கச்சி இல்லைன்னு தெரிஞ்சிடும். அதனால இவர் கமல் என்ன பண்ணுவாரு, த்ரிஷாவோட செகண்ட் ஒய்ஃபா வச்சுக்குவார். இது சிலம்பரசனுக்கு பிடிக்காது. த்ரிஷாவை அவர் விரும்புவார். கமலஹாசன் அவர் செகண்ட் ஒய்ஃபா வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எப்படியும் கமலஹாசன் கொண்டுட்டோம்னா த்ரிஷா நம்மளுக்கு தான் அப்படிங்கிற எண்ணமும் சிம்புக்கு வந்துடுது. கடைசியில வந்து அசோக் செல்வன் வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டரா இருக்காரு. அந்த சரௌண்டிங் ஃபுல்லாக எல்லாரையும் கவர் பண்ணுது. அசோக் செல்வனோட மனைவி ஐஸ்வர்யா லட்சுமி, அவங்க தான் சிலம்பரசனோட தங்கச்சி. இப்படியாக கொண்டு போய் படத்தை ஒரு விதமாக கொண்டு போய் பல விதமான கோணங்கள் கொண்டு போயிட்டு படத்தை அந்த தளபதி அந்த ஒரு பழைய படங்கள்லாம் பண்ண இல்லையா, அதை எல்லாத்தையும் சேர்ந்த மாதிரி ஒரு கோர்வையா இந்த படத்தை தக் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு. இந்த நாயகன் தளபதி இந்த படத்தோட கோர்வையா சேர்த்து வச்சு தக் லைஃப்னு ஒரு படத்தை கொடுத்துட்டாரு. இந்த படமும் வெளியாகி நன்றாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஏஆர் ரஹ்மானின் இசையில் பாடல்கள் எல்லாம் நல்லா அமைஞ்சிருக்குது. கிளைமேக்ஸ் காட்சி படத்தில் அற்புதமாக வச்சிருக்காங்க. அந்த கிளைமேக்ஸ் காட்சியை பார்க்கும்போது தான் கடைசியாக இது என்ன சைனா படத்தையே ரீமேக் பண்ணியிருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரா மாதிரி அந்த காட்சி அமைப்புகள்லாம் இருக்கும். இருந்தாலும் படம் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் விறுவிறுப்பாக போயிட்டு இருந்தாலும் இடையில கொஞ்சம் கொஞ்சம் ஜவ்வு மாதிரி இழுக்குது. அது அந்த கதைக்கான நேரம் தான், வேற ஒன்றும் கிடையாது. படம் வந்து இப்போ வெளியாகி மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஆதரவை பிடிச்சி படம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. தக் லைஃப் இந்த படத்தை அனைத்து ரசிகர்களும் திரையரங்குக்கு சென்று பாருங்கள், அதற்கு வெற்றி வாகை சூடுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.